சரி, அடுத்து வந்து இந்த அரபியில் எழுதிய ஒரு 3 ஹதீஸை கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. இதுல என்ன மதரசாவில இருந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுல வந்து தொப்புளுக்கு கீழே கையை கட்டுறது சுன்னத்து என்று அபூதாவுதுல ஹதீஸ் இருக்குது என்று இந்த ஹதீஸை எழுதி கொண்டாந்து நினைச்சிருக்காங்க, தந்திருக்கிறாங்க. இந்த அபூதாவுல முழுசா அவங்க எடுத்து பார்த்தா அதுலேயே ஆன்சர் இருக்கும். அபூதாவுதுலயே இது சரியில்லாத ஹதீஸ் என்பதை என்ன செய்வார் இமாம் அபூதாவுதை குறிப்பிடுவார். அதை மட்டும் கட் பண்ணிவிட்டாங்க, அதை காணோம். அதுல யார் பலவீனமானவர்னு கேட்டா, இதுல அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் அல் கூஃபி இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய இடத்துல அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் அல் கூஃபி என்ற ஒரு ஆள் தான் அறிவிக்கிறார். இவர் சரியில்லாத ஆளு, இவர் தவறாக அறிவிக்கக்கூடியவர், இந்த செய்தி ஆத்தென்டிக்கான செய்தி இல்லை என்று ஹதீஸ்களை அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள். எந்த அபூதாவுதுல இருந்து இவங்க எழுதிட்டு வந்திருக்கிறாங்களோ அந்த அபூதாவுதுலயே அந்த சரியில்லைன்னு சேர்த்து சொல்லியிருக்குது. அதை மட்டும் விட்டுட்டு எழுதிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸுக்கு என்ன நிலைன்னு கேட்கறாங்க. அப்ப சரியான ஹதீஸா இருந்தா நம்மளும் தொப்புளுக்கள் என்ன செய்வோம், கையை கட்டிக்கிடுவோம். நெஞ்சில கை கட்டுறது வந்து சரியான ஹதீஸா இருக்கிறது, தொப்புளுக்குள்ள கை கட்டிக்கிட்டு தொழுவுறது சரியான ஹதீஸா இல்ல. இது சம்பந்தமா நீங்கள் அபூதாவுது கிதாபை எடுத்துட்டு வந்தீங்கன்னு சொன்னா, அல்லது இப்ப கொஞ்சம் அது ரூமுக்கு வந்தீங்கன்னா லேப்டாப்ல வச்சிருக்கிறேன், அபூதாவுதே போட்டு வேணாலும் காட்டுறேன், வழங்குதா கொண்டு வந்திருக்கிறேன். அல்லது புக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னா இங்க ஒண்ணு இங்க வச்சு காட்டுறேன், இவங்க இது தவறான ஒரு ஹதீஸை எடுத்து காட்டிருக்கிறீங்க. அதான்.